அனைவருக்கும் வணக்கம். ஒரு நண்பர் இந்த கேள்வியை கேட்டிருக்கார், உலகம் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காரு. ஓரளவுக்கு எல்லாருக்குமே தெரிந்த உண்மைதான் இது. உலகம் எதை நோக்கி சென்று கொண்டு இருக்கிறது என்பதை பற்றி. உலகம் அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. உலகம் முழுவதும் உலகத்தில் உள்ள மனிதர்களோட பயணம் எதை நோக்கி இருக்குன்னா பணத்தை நோக்கி இருக்குது. இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அழிவை நோக்கி சென்று கொண்டிருப்பதும் எல்லா மனிதர்களோட எண்ணமும் பணத்தை நோக்கி சென்று கொண்டிருப்பதும் நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த உண்மைதான். ஆனால் எப்படி எப்படியெல்லாம் வந்து இது அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு தேவை, இப்போ வந்து தேவையாக இருக்குது. என்ன தேவையாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய விஷயங்கள் தேவையாக இருக்குது. நல்ல டாக்டர்கள் இந்த உலகத்துக்கு தேவையாக இருக்குது. நல்ல மகான்கள் இந்த உலகத்துக்கு தேவையாக இருக்குது. நல்ல அரசியல் தலைவர்கள், அரசியல்வாதிகள் இந்த உலகத்துக்கு தேவையாக இருக்குது. ஒட்டு மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல மனிதர்கள் இந்த உலகத்துக்கு ரொம்ப தேவையாக இருக்குது. அரசு அதிகாரிகள் இந்த உலகத்துக்கு ரொம்ப தேவையாக இருக்குது. நல்ல பள்ளிக்கூடங்கள், நல்ல ஆசிரியர்கள் இந்த உலகத்துக்கு ரொம்ப தேவையாக இருக்குது. இப்படி நம்ம வந்து இதை வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். அரசு அதிகாரியிலேருந்து ஆரம்பித்து, அரசியல்வாதியிலேருந்து ஆரம்பித்து, நல்ல மனிதர்கள்லேருந்து ஆரம்பித்து, நல்ல உணவுகள்லேருந்து ஆரம்பித்து, நல்ல மருத்துவத்திலேருந்து ஆரம்பித்து, இதை மாதிரி நிறைய விஷயங்கள், நல்ல புத்தகங்கள், நல்ல அறிவுரைகள் சொல்லக்கூடிய நல்ல மனிதர்கள், இதை தோ இதை நோக்கி இந்த உலகம் பயணித்து கொண்டிருக்கிறது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் இருக்கிறவங்க மிக குறைவாக இருக்காங்க. இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. வள்ளுவன் என்ன சொல்கிறான்னா, ஒரு நல்லவர்களுக்காக தான் இந்த உலகமே இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறான். அதே மாதிரி சில நல்ல மனிதர்கள் இந்த உலகத்தில் ஒன்று ரெண்டுமா இருந்துக்கிட்டு இருக்காங்க. நல்ல தலைவர் காமராஜர், அது போல் மனிதர் வாழ்ந்த பூமி, வ உ சிதம்பரனார், இதை மாதிரி நல்ல தலைவர்கள், ஓமந்தூரார், இது மாதிரி நல்ல தலைவர்கள் வாழ்ந்த பூமின்றதுனால தான் இந்த உலகம் வந்து இன்னும் இயங்கிக்கிட்டு இருக்கு அவங்களுக்காக. இப்பயும் அதை மாதிரி மனிதர்கள் இருக்கிறதுனால தான் உலகம் இயங்கிட்டு இருக்குன்னு திருவள்ளுவர் வந்து தெளிவாக சொல்கிறார். இந்த உலகம் வந்து இந்த அழிவை நோக்கி.